Kanyakumari மாவட்டத்தின் வற்றாத நீர்வீழ்ச்சியான திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் தற்போது நீர்வரத்து குறைந்துள்ளது. அதற்கான காரணம் குறித்து News7 Tamil நடத்திய கள ஆய்வு தொடர்பாக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நீர் வற்றாத ஒரு நீர்வீழ்ச்சி திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. ஆனால் இந்த கோடை விடுமுறையில் அங்கு நீர்வரத்து என்பது மிக மிக குறைந்திருக்கிறது. அதற்கான காரணம் குறித்து தான் News7 தமிழின் கள ஆய்வு மூலம் நாம் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். நான் தற்பொழுது நிற்கும் பகுதி திற்பரப்பு நீர்வீழ்ச்சியின் மேல் பகுதியில் அமைந்திருக்கும் கோதையாற்றில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் பார்க்க முடியும், அந்த பகுதியில்தான் திற்பரப்பு நீர்வீழ்ச்சி என்பது பாய்ந்து செல்கிறது. அதன் மேல் பகுதியில்தான் திற்பரப்பு மகாதேவர் கோயில் என்பது இருக்கின்றன. மறுபுறம் நாம் பார்க்கும் பொழுது கோதையாற்று தண்ணீர் என்பது பாய்ந்து வரும் அந்த காட்சியை பார்க்கலாம். ஆனால் அந்த கோதையாற்றிலிருந்து வரும் தண்ணீரை தற்பொழுது இங்கு அந்த தடுப்பணையில் சிலர் தற்பொழுது அடைத்து வைத்திருக்கும் அந்த காட்சியையும் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரடியாக அந்த அருவி பகுதிக்கு வரும் தண்ணீரை இந்த கோடை விடுமுறையின் பொழுது மர்ம நபர்கள் சிலர் அடைத்து வைத்திருப்பதாக இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் இந்த பகுதியில் வரும் சுற்றுலா பயணிகள் தற்பொழுது முகம் சுளிக்கும் நிலைக்கு தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றனர். பார்க்க முடியும், தண்ணீர் இல்லாத ஒரு அருவி பகுதியை தான் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசித்து செல்லும் அந்த காட்சியை பார்க்கிறோம். சார் வணக்கம், எந்த பகுதியிலிருந்து வரீங்க?
வணக்கம்.
இங்கே தண்ணி எப்படி இருக்குது? எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் அழகியமண்டம் முளமூட்டிலேருந்து வர்றோம். ஃபேமிலியோட பிள்ளைங்களோட போட்டிங் போகலான்னு வந்தோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது தண்ணி ரொம்ப குறைவாயிரு, தண்ணி இல்லை. அருவியில் குளிக்கலான்னு வந்தால் அங்கேயும் தண்ணி இல்லை. ஏமாற்றம் அடைஞ்சிருக்கோம். என்ன நடக்குது என்ன ஏதுன்னு தெரியலை எங்களுக்கு. அதான் பிள்ளைங்கிட்ட கேட்டு பாருங்க, பிள்ளைங்களாம் இதுக்கு முன்னே ஆர்வமோட போட்டிங்கெல்லாம் போய் குளித்து சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இந்த இடம் ஏமாந்து போய் நிற்கிறோம். அதான் திருப்பி போகணுமா என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, இதே போன்று தான் இங்கு வரும் ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளின் கருத்தாக இருக்கிறது.
Thank you.
இங்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தமிழகம் மட்டுமின்றி கேரளாவிலிருந்தும் இங்கு வரும் நிலையில் தற்பொழுது தண்ணீர் இல்லாத நிலை என்பது இந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை சுற்றுலா பயணிகளிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு நபர் இணைகிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம், இந்த தண்ணீரை எதனால் அடைச்சி வச்சிருக்காங்க?
வணக்கம்.
அதற்கான காரணம் என்ன? தண்ணீர் இல்லாதனால எந்த மாதிரி ஒரு பாதிப்பு?
நம்ம இப்போ தண்ணீர்லாம் பாதிப்புன்னா 12 சிவாலயங்களில் முக்கியமான சிவாலயம் திற்பரப்பு சிவாலயம். அது மூன்றாவது சிவாலயம். இந்த கோவிலில் காலையில் 4 மணிலேருந்து பக்தர்கள் குளிக்கிறதுக்கு தொழுறதுக்காக வந்துட்டு குளித்து தொழுதுட்டு போவாங்க. ஆனால் இப்போ சில ஒரு சில மாதங்களா இப்போ முடியலை. ஏன்னு கேட்டால் இந்த மதகு இது என்னென்னு கேட்டால் இதுவரையும், அதாவது 2019க்கு அப்புறம் இதுவரை இந்த தண்ணி கொஞ்சம் கூட வத்துனது கிடையாது. ஆனால் இப்போவும் வத்துனது கிடையாது. ஆனால் தேவையில்லாத வழிகளில் தண்ணியை திறந்து விட்டுட்டு அந்த மதகை அடைச்சி வச்சுருக்காங்க. இதனால பக்தர்களுக்கு ரொம்ப சிரமம். அதாவது இங்கே உலகத்தில் எங்கே இருந்த வெளிநாட்டுகளில் இருந்து கூட சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் இங்கே வந்து பயன்படுற அளவில் இப்போ தண்ணி இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால் சில சமூக விரோதிகளால், அதாவது பிடபிள்யூடி அதிகாரிகள் அல்லாமல் பஞ்சாயத்து அதிகாரிகள், இவங்களுக்கு எல்லாம் துணையோட சில சமூக விரோதிகள் வந்து இந்த மதகையெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க.
அதிகாரிகள், குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் இதனை உடனே பார்த்து இந்த மதகை திறந்து விட்டு திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.